வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற திமுகவினர் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் தென் சென்னை திருவல்லிக்கேணியில் வாக்கு சேகரிக்க சென்ற சிட்டிங் எம்பி தமிழச்சி தங்கப்பாண்டியனை பொதுமக்கள் சரமாரியாக கேள்வி கேட்டு விரட்டியடித்த நிகழ்வானது அரங்கேறியுள்ளது. குறிப்பாக சென்னையில் பெய்த கனமழையால் ஏற்பட்ட வெள்ளத்தில் வீட்டு வசதி வாரிய குடியிருப்புகள் சேதமடைந்தது குறித்து பலமுறை புகார் அளித்தும் திமுகவினர் கண்டுகொள்ளவில்லை என்றும், வெள்ள நீரானது வீடுகளுக்குள் புகுந்ததால் மக்கள் சோறு தண்ணி இல்லாமல் சிரமப்பட்ட போது மக்கள் செத்தார்களா இல்லை என எட்டி கூட பார்க்காத எம்பி தமிழச்சி தங்கப்பாண்டியன் தற்போது ஓட்டுக்காக மட்டும் இந்த பக்கம் எட்டி பார்ப்பதாகவும் குற்றம் சாட்டினர். மேலும் யாரு செத்தாலும் திமுகவினருக்கு கவலை இல்லை, அவர்களுடைய சுயநலத்துக்காக மட்டுமே ஓட்டு கேட்டு வருவதாகவும், மக்களை ஓட்டாக மட்டுமே பார்க்கும் திமுகவினர் இனி ஓட்டு கேட்டு வந்தால் அடித்து விரட்ட வேண்டியதான் என காட்டமாக விமர்சித்து பேசியிருந்தனர். மேலும் பணம் கொடுத்தால் மக்கள் ஓட்டு போட்டு விடுவார்கள் என்ற ஆணவம் திமுகவினருக்கு இருப்பதால் தான் சென்னை மக்கள் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட போது திமுகவினர் எட்டி கூட பார்க்கவில்லை என்றும், திமுகவினரின் இந்த ஆணவத்திற்கு தக்க பதிலடி கொடுக்கும் விதமாக ஓட்டு கேட்டு செல்லும் திமுக அமைச்சர்களும் எம்பிக்களையும் மக்களை சரமாரியாக கேள்வி கேட்டு விரட்டியடித்து வருவதாக சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.